யமன் ஏன் ஆஞ்சநேயரை எட்டி உதைத்தார்? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பார்க்கலாம் வாங்க. ஹனுமான் லங்கைக்குள் நுழைந்த அந்த நிமிடம் யாரோ ஒருவர் அவர் முதுகில் பலமாக ஒரு உதை விட்டார். ஹனுமான் சொன்னார், நான் இப்பதான் ஏழு கடலை தாண்டி கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கேன், அதுக்குள்ள இப்படியா எட்டி உதைத்து வரவேற்பார்கள் என்று கோபத்துடன் திரும்பி பார்த்தார். அங்கே மரணரணத்தின் கடவுளான யமதர்மன் கைகளை கட்டி கொண்டு நின்றிருந்தார். ஹனுமான் கேட்டார், என்ன யமதர்மரே, இது என்ன நியாயம்? அதற்கு யமன், அனுமனே, என்னை மன்னித்து விடு. ராவணன் தனது ருத்ர மந்திரத்தால் என்னை கட்டி போட்டுள்ளான். லங்கைக்குள் யார் நுழைந்தாலும் உதைக்க வேண்டும் என்பது அவன் கட்டளை. சிவபெருமானைத் தவிர வேறு யாராலும் இந்த சங்கிலியை உடைக்க முடியாது என்று கர்வமாகச் சொன்னார். உடனே ஹனுமான் யமனை பிணைத்திருந்த அந்த சங்கிலியை தனது பலத்தினால் ஒரே அடியில் உடைத்தெறிந்தார். யமன் நடுங்கிப் போனார். ஹனுமான் கம்பீரமாகச் சொன்னார், யமதர்மரே, சிவபெருமான் தான் இந்த சங்கிலியை உடைக்க முடியும் என்று சொன்னீர்களே, அந்த சிவனின் ருத்ர அவதாரமே நான் தான். ஆஞ்சநேயரின் இந்த அதிரடி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஜெய் ஸ்ரீராம் என்று கமெண்ட் செய்யுங்கள்.